அப்போ நான் எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது காங்கிரஸ்லேருந்து தெரிவிக்க முடியாது. ஏன்னா காங்கிரஸ் கட்சி தலைவரே வந்துட்டு இப்போ ராகுல் தலைவரே வந்துட்டு நாங்கள் மன்னிச்சிட்டோன்னு சொல்லும்போது நான் அங்கேருந்து பாதிக்கப்பட்டேன்னா என்னால் பேச முடியாது. அதன் காரணமாக நான் கட்சியிலேருந்து வெளியேறி இன்றைக்கு மித்தவங்க ஊடகத்தில் நீங்கள்லாம் கேட்கும்பொழுது நீங்கள் வேறு கட்சியில் சேருவீங்களா அப்படின்னு கேட்கும்பொழுது இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி இன்றைக்கி வந்து நாட்டுக்காக நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்துட்டு அவருடைய பிரச்சார அந்த மீட்டிங்கில் பேசுனது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதனால் அவர் கட்சியில் சேர்ந்து மக்கள் பணி ஆட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கிறேன். இன்றைக்கி எனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. எதுக்கு? இன்றைக்கி எல்டிடி நான் கேட்கும்பொழுது கொலையாளிக்கு எதிர்ப்பாக சாட்சி சொல்லும்போது அவனை விடுதலை செய்யக்கூடாதுன்னு சொல்லும்பொழுது உன்னை கொலை பண்ணிவிட நீ வாயை திறக்காதங்கிறாங்க. இன்றைக்கு ஒரு இருநூறு கோடி அவருடைய சம்பளத்தை விட்டுட்டு இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை அவர் முதல் கூட்டத்திலே காண்பிக்கும் பொழுது நிச்சயமாக வந்துட்டு அவர் வெற்றி பெறுவார். அதே மாதிரி அஞ்சலை அம்மாளா, வேலு நாச்சியாரா, அவங்க எல்லாரையும் கொண்டாந்து போட்டு பெண்களுக்கும் சம உரிமை இருக்குது, பெண்களும் வீராங்கனைகளாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் இந்த இந்த நாட்டுக்காக பாடுபட்ட, சுதந்திரத்துக்காக பாடுபட்ட எல்லா வீரர்கள் வீராங்கனைகளையும் எல்லா வந்து சுயநலமற்ற ஆட்சியாளர்களையும் அவர் போட்டு படத்தில் போட்டு இவங்க தான் இவங்களுடைய வழியில் தான் நான் பின்பற்றி நான் ஆட்சி செய்வேன். விஜய் அவர்கள் சினிமா ஃபீல்டுக்கு வந்துட்டு முப்பது வருஷம் ஆச்சு. அவருக்கு நிறைய வந்துட்டு ரசிகர் மன்றம் இருக்காங்க. அதில் வந்து எத்தனை பேர் கிறிஸ்டியன் ஆனாங்க விஜயாலன்னு எனக்கு தெரியலை. அதனால் வந்துட்டு விஜய்க்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணுங்கிறதுக்காக அவர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர், அவர் உடனே கிறிஸ்துவ நாடாக நம்ம தமிழ்நாட்டை மாற்றிடுவார் மக்களை அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்காதவர்கள் வந்து இந்த பொருளை கலப்பி விடுறாங்களே தவிர.
இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அனுஷா மேம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், பாரம்பரியமான காங்கிரஸ் குடும்பத்தில் இருந்து விலகி விஜய் கட்சியில் இணைவது ஏன் மேம்?
என்னுடைய தகப்பனார் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். எனக்கும் காங்கிரஸ் கட்சி தான் பிடிக்கும். ஆனாலும் நான் வந்து போலீஸில் வேலை பார்க்கும்போது நான் ஏடிஎம்கே டிஎம்கே கவர்மெண்ட்டில் தான் நான் வேலை பார்த்தேன். ஆனாலும் நான் வந்து காஞ்சிபுரத்தில் வந்துட்டு சப் இன்ஸ்பெக்டராக பணிபுரியும் பொழுது நமது முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஸ்ரீபெரும்புத்தூருக்கு வருகை தந்த போது ஏற்பட்ட அந்த பாம் பிளாஸ்டில் நானும் படுகாயமடைந்தேன். என்னோட சேர்ந்து ஒன்பது போலீஸ் அதிகாரிகள், காவலர்கள், ஆறு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், மொத்தம் அந்த குற்றவாளிகளோட சேர்த்து பதினெட்டு பேர் அதில் இறந்து போனாங்க. அந்த கொலையாளிகளை வந்துட்டு நான் சிபிஐ விசாரணையிலையும் நம்ம சிபிசிஐடி விசாரணையிலையும் அவர்களை பற்றி நான் தகவல் கொடுத்து நான் சாட்சியாக அந்த வழக்கில் இருந்து நான் வந்து அந்த குற்றவாளிகள் தூக்கு தண்டனை இருபத்தாறு குற்றவாளிகளுக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டதுக்கு நானும் ஒன் ஆஃப் the witnesses அதில். அதனால் அதன் பிறகு வந்து அவங்கள வந்து இது சுப்ரீம் கோர்ட்டில் வந்துட்டு தீர்மானம் நிறைவேற்றி சட்டசபையில் நீங்கள் விடுதலை செய்யலாம், சட்டத்தில் இடம் இருக்குன்னு சொன்ன உடனே ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் எடப்பாடி பழனிசாமி ஐயா முதலமைச்சராக இருக்கும்பொழுது அவங்கள வந்து விடுதலை செய்யலாம்னு சொல்லிட்டு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அதற்கு வந்து நான் எதிர்ப்பு தெரிவித்தேன். அப்போ நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். அப்போ வந்துட்டு நான் காங்கிரஸ் கட்சியோட சேர்ந்து நான் அதுக்காக அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யக்கூடாதுன்னு நான் போராடினேன். அதற்காக நான் அந்த கட்சியில் போய் ஒரு காங்கிரஸ் கட்சியில் நான் இணைந்தேன். எனக்கு வந்து அங்கே மாநில செயலாளர்னு சொல்லிட்டு எனக்கு பதவி கொடுத்தாங்க. நான் சிறப்பாக பணிபுரிந்தேன். ரெண்டு தலைவர்கள் இருந்தாங்க எனக்கு, அழகிரி தலைவர், அப்புறம் இப்போ செல்வ பெருந்தகை தலைவர் இருந்தாங்க. ரெண்டு பேரும் நல்லா வச்சுருந்தாங்க. காங்கிரஸ் கட்சியும் தொண்டர்கள் அவங்களுடைய உதவி இல்லாமல், அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் உதவி இல்லாமல் என்னால் போராடி இருக்க முடியாது. சிறப்பாக ப அந்த போராட்டத்தை செய்தாங்க காங்கிரஸ் கட்சிக்காரர்கள். எனக்கு இந்த தமிழ்நாடு காங்கிரஸை பற்றி எனக்கு எந்த குறையும் கிடையாது. ஆனாலும் இப்போது வந்துட்டு நமது எதிர்கட்சி தலைவரும் நமது இது நம்மளுடைய ராகுல் தலைவர் இருக்காங்களே, அவங்க போயிட்டு நம்ம வயநாடு வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு மீட்டிங்கில் பேசினாங்க. இது மாதிரி வந்து அந்த நம்பர் ஒன் அக்யூஸ்டு கொலைக்காரி அந்த நளினி, அந்த நளினியை வந்துட்டு தனது தங்கை வந்துட்டு பிரியங்கா மேடம் வந்து அவங்கள போய் சிறைச்சாலையில் பார்த்து அவங்கள கட்டி தழுவி அவங்களுக்கு ஆறுதல் கூறி வந்ததாகவும், வீட்டிற்கு வந்து இவரோடு அவர்கள் அந்த து அந்த க நளினி படக்கூடிய துயரத்தை பகிர்ந்து கொண்டதாகவும் அதற்காக தான் வேதனைப்படுவதாகவும் கூறினார் என்று, நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு இளகிய மனத்தோடையவர்கள், மன்னிக்கக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட பாரம்பரியத்தில் வளர்ந்தவர்கள். அதனால் இந்தியாவிற்கு தற்போது அப்படிப்பட்ட ஒரு தலைவர்கள் தான் தேவைன்னு சொல்லிட்டு அவங்க பேசும்பொழுது அதற்கு வந்து எதிர்கட்சி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் மேடம் எதிர்ப்பு தெரிவித்து, நீங்கள் வந்துட்டு உங்கள் அப்பாவுடைய கொ கொலையை வந்துட்டு நீங்கள் காம் காண்பித்து அனுதாப ஓட்டு தேடுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கேட்கும் பொழுது, நான் அதில் பாதிக்கப்பட்ட நான், அதுக்கு நான் அந்த கொலையாளிகள் விடுதலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவித்த நான், அதற்கு நான் பேசாமல் இருக்க முடியல. அதனால் தலைவர் வந்து ராகுல் காந்தி அவர்கள் அப்படி சொல்வது வந்து சரியல்ல. தலைவரே வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு படுகொலை செய்த ஒரு கொலைகாரியை கட்டி தழுவி தனது தங்கை அவர்களுக்கு மன்னிப்பு கொடுத்து அவர்களை ஆற தழுவி அவர்களோடு பேசி ப அவர்கள் து துன்பத்தை பகிர்ந்து கொண்டதாகவும் அதற்காக த தான் வேதனைப்படுவதாகவும் கூறியது மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது. ஏனால் இதில் இறந்து போன ஒன்பது போலீஸ் குடும்பங்கள், அதே போல் ப ஆறு காங்கிரஸ்காரர்கள், இப்படி காயம்பட்டவர்கள் நாற்பத்தைந்து பேர். இவர்களுக்கெல்லாம் அது ஒரு வேதனையை கொடுக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு காந்தியை கொன்ற கோட்சேவை தூக்கில் போட்டார்கள். அதே போல் நமது இந்திரா காந்தி மேடத்தை கொன்ற அந்த கொலையாளியை தூக்கில் போட்டார்கள். இன்றைக்கு பார்லிமெண்ட்டை அட்டாக் செய்த அப்சல் குரு, அப்புறம் அந்த தாஜ் ஹோட்டல், அப்புறம் அந்த சத்ரபதி சிவாஜி, அந்த அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பெரிய தீவிரவாத ஒரு கூட்டம் வந்து நூற்றி அறுபத்தாறு பேரை கொன்றவர்களையும் அதில் கிடைத்தவர்களை தூக்கில் போட்டார்கள். மீதி இருந்த குற்றவாளிகளை பாகிஸ்தானில் நடவடிக்கை எடுக்க சொல்லி இந்தியா கவர்மெண்ட் கேட்கும்போது அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார்கள். அவர்களையும் கேஸ் போட்டு சிறைச்சாலையில் அடைத்தார்கள். இது ஊடகம் வாயிலாக நான் தெரிந்து கொண்டேன். அத்தனை குற்றவாளிகளும் பா அதாவது படுகொலை, அதாவது படும் கொலை, அதாவது எப்படின்னா தீவிரவாதிகள் தீவிரவாதிகள் படுகொலை செய்தவர்கள். இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்தில் எவ்வளோ பேர் சாவாங்கன்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மனித வெடிகுண்டுனால் நமது பாரத முன்னாள் பாரத பிரதமர் கொலை செய்யப்பட்டார். அவர்களை போய் அவர்களுடைய பிள்ளைகளே, அவர் பாரத பிரதமர், இந்தியா இந்தியாவிற்கு எல்லாருக்கும் அவர் உரியவர். அதே போல் அவர்கள் அவர்களோடு சேர்ந்து போலீஸ்காரர்களும் பொதுமக்களும் காங்கிரஸ் கட்சிக்காரர்களும் இறைந்து போ இறந்து போயிருக்கிறார்கள் என்பதை மறந்து இவர்கள் அவர்களுக்கு அன்னை சோனியா வந்து மன்னித்து விட்டேன் கொலையாளிகள் என்று சொன்னதும், அவருடைய மகள் போய் அவர்களை கட்டி தழுவி அவர்களுக்கு ஆறுதல் சொல்லியதும், அதை ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லும் பொழுது நான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பணிபுரிந்து கொண்டிருக்கும் போது அது எனக்கு வேதனையாக இருக்கிறது. மேலும் இன்றைக்கு ஒரு பா பஞ்சாபில் வந்துட்டு பஞ்சாப் அந்த கொலையாளி கொலையாளிகளுடைய ஒரு மனைவி வந்து ஏதோ ஒரு பஞ்சாபில் உள்ள ஒரு கட்சி வந்து அவங்களுக்கு எம்பி சீட் கொடுத்து அவங்க எம்பியாக இருந்தாங்க அஞ்சு வருஷம். அதே மாதிரி நாளைக்கு இந்த தமிழர்களுக்கு கூட என்ன பண்ணுவாங்க, விடுதலை பு புலிகளெல்லாம் அனுப்பிட்டாங்க, மித்தம் தமிழர்கள் இங்கே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இவங்க சீட் கொடுப்பாங்க ஏதாவது ஒரு கட்சியில். அப்போ நான் எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது காங்கிரஸ்லேருந்து தெரிவிக்க முடியாது. ஏன்னா காங்கிரஸ் கட்சி தலைவரே வந்துட்டு இப்போ ராகுல் தலைவரே வந்துட்டு நாங்கள் மன்னிச்சிட்டோன்னு சொல்லும்போது நான் அங்கேருந்து பாதிக்கப்பட்டேன்னா என்னால் பேச முடியாது. அதன் காரணமாக நான் கட்சியிலேருந்து வெளியேறி இன்றைக்கு மித்தவங்க ஊடகத்தில் நீங்கள்லாம் கேட்கும்பொழுது நீங்கள் வேறு கட்சியில் சேருவீங்களா அப்படின்னு கேட்கும்பொழுது, இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி இன்றைக்கி வந்து நாட்டுக்காக நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்துட்டு அந்த அவருடைய பிரச்சார அந்த மீட்டிங்கில் பேசுனது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதனால் அவர் கட்சியில் சேர்ந்து மக்கள் பணி ஆட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கிறேன். அதுதான் நான் காங்கிரஸை விட்டு வந்ததும் இன்றைக்கு விஜய் கட்சியில் இணைய போவதாக கூறுவதற்கும் இதுதான் காரணம்.
அதே மாதிரி மேம், விஜய் முதல்வராக வந்தால் இந்து மதத்தினரையும் கிறிஸ்துவ மதத்திற்கு மாற்றி விடுவோம் என்று ஒரு சர்ச்சை கிளம்புது மேம். அதை பத்தி உங்களோட கருத்து என்ன மேம்?
அதாவது இன்னைக்கு வந்துட்டு கிறிஸ்துவ மதத்துக்கு வந்துட்டு விஜய் மாற்றி விடுவார் என்றால், விஜய் அவர்கள் சினிமா ஃபீல்டுக்கு வந்துட்டு முப்பது வருஷம் ஆச்சு. அவருக்கு நிறைய வந்துட்டு ரசிகர் மன்றம் இருக்காங்க. அதில் வந்து எத்தனை பேர் கிறிஸ்டியன் ஆனாங்க விஜயாலன்னு எனக்கு தெரியலை. அதே மாதிரி வந்துட்டு இன்றைக்கி கிறிஸ்டியன் ஸ்கூலில் தான் நிறைய பேர் படிக்கிறாங்க. எல்லா மதத்தினரும் முஸ்லீம்ஸ், ஹிந்துஸ் எல்லாம் படிக்கிறாங்க. அப்படின்னா வந்துட்டு எல்லாருமே கிறிஸ்தவர்களாக மாறி இருக்கணும் இல்லையா? அதனால் வந்துட்டு விஜய்க்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணுங்கிறதுக்காக அவர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர், அவர் உடனே கிறிஸ்துவ நாடாக நம்ம தமிழ்நாட்டை மாற்றிடுவார் மக்களை அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்காதவர்கள் வந்து இந்த பொருளையை கிளப்பி விடுறாங்களே தவிர அறுபத்தி மூணுலேயே கிறிஸ்டியானிட்டி வந்துருச்சு. தோமா அவர்கள், தாமஸ் அவர்கள் இங்கே இங்கே வரும்போதேவே கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்டியன் மதத்தை பரப்ப தான் வந்தாங்க. அவரே நம்ம குத்தி கொண்டு சின்ன மலையில் அவரை குத்தி கொண்டாங்க. இன்றைக்கி தாமஸ் மவுண்டில் இங்கே வந்து சாந்தமில் அவருடைய டெட் பாடி அடக்கம் செய்திருக்கிறது. அப்போனா வந்துட்டு எல்லாருமே இன்றைக்கி தமிழர்கள் அறுபத்தி மூணில் வந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாருமே அன்றைக்கி கிறிஸ்டியனாக மாறி இருப்பாங்களே. இத்தனை எல்லா ஸ்கூலும் அப்போ கிறிஸ்டியன் ஸ்கூல் வந்து முன்னாடி மிஷின் ஸ்கூலும் இன்றைக்கி வந்து லயோலா காலேஜ் போன்ற நிறைய காலேஜஸ் வந்து கிறிஸ்டியன்ஸ் தான் இருக்காங்க. அதில் தான் படிச்சிருக்காங்க. நம்ம இந்துக்களும் படிச்சிருக்காங்க, பிராமணர்களும் படிச்சிருக்கிறாங்க, முஸ்லீம்ஸும் படிச்சிருக்கிறாங்க. யாருமே கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுற மாதிரி தெரியலையே. விருப்பப்பட்டால் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறலாம். ஆனால் விஜய் வந்து தான் உடனே அவர் ஆட்சி பண்ணார்னா உடனே சட்டம் போட்டு எல்லாரையும் கிறிஸ்டியனாக மாற்றிடுவார்னு சொன்னால் அது வந்து ஒரு பொய்க்கதை.
மேம், விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி பிடிப்பாரா மேம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி பிடிப்பாருன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நம்ம எல்லாரும் சொல்கிறோம், கருத்து தெரிவிக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு ஒரு சினிமா ஃபீல்டில் இருந்து இன்றைக்கு ஒரு இருநூறு கோடி அவருடைய சம்பளத்தை விட்டுட்டு இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை அவர் முதல் கூட்டத்திலே காண்பிக்கும் பொழுது நிச்சயமாக வந்துட்டு அவர் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் எல்லாரும் ஒரு மாற்றத்தை தேடுகிறார்கள். ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாருமே வந்துட்டு ஆட்சி செய்துட்டாங்க. ஆனாலும் விஜய் சொல்கிற மாதிரி ஊழல் கவர்மெண்ட்டு, வாரிசு அர ஆட்சி நடத்துகிறார்கள், வாரிசுதாரர்களை வச்சு அவர்கள் ஆட்சி நடத்துகிறார்கள். ஒரு மன்னர் ஆட்சி போல இருக்கிறது. இது மக்கள் ஆட்சியில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு, கட்சியில் பணி செய்யக்கூடியவர்களுக்கு, அதில் உழைத்தவர்களுக்கு இவர்கள் பதவி கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு நம்மளது காமராஜர் ஐயாவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய நல்லாட்சி இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் வந்தாங்க, ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தாங்க. ஆனாலும் இந்த டாஸ்மாக் போன்றவற்றை அவங்களும் என்கரேஜ் பண்ணாங்க மூடலை. ஆனாலும் வந்துட்டு அதுக்கும் பிறகு பெரிய நல்ல இப்போ சிஎம் அந்த மாதிரி தெரியல. ஏன்னா மேடம் ஜெயலலிதா அவர்கள் ஜெயிலுக்கு போனாங்க, சொத்து குவிப்பு வழக்கு. இன்றைக்கி செந்தில் பாலாஜி வருஷக்கணக்கில் போய் ஜெயிலில் இருந்துட்டு வந்து மறுபடியும் மந்திரியாக இருக்கார். கனிமொழி மேடம் டூ ஜி கேஸில் போனாங்க, ராஜா சார் போனாங்க. அதே மாதிரி வந்துட்டு இன்றைக்கி இருக்கிற கெஜ்ரிவால் வந்துட்டு டெல்லி சிஎம்மும் இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வராரு. எல்லாம் தியாகியாக போல், எல்லாரும் சுதந்திரத்துக்காக போல, எல்லாரும் சொத்து குவிப்பு வழக்கில் போகிறாங்க. அப்படி என்ன இவங்களுக்கு, இவங்க எல்லாமே வந்துட்டு ஓ அதாவது ஒரு படிப்பு கிடையாது, ஒரு தகுதியும் கிடையாது. இவங்க எந்த எக்ஸாம் எழுதியும் பாஸ் பண்ணிட்டு வரல. யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அதுக்கு ஏஜ் இருந்தால் போதும், ஒரு இந்திய குடிமகனாக குடிமகளாக இருந்தால் போதும், அதுதான் தகுதி. ஆனால் இவங்களுக்கு என்ன சொத்து இருக்குது, இவங்க எந்த மதம் எந்த ஜாதின்னு யார் கேட்கறதில்ல. ஆனாலும் இன்றைக்கு ஒவ்வொருத்தருக்கும் காலேஜ் இருக்குது, எல்லா கட்சிக்காரர்களுக்கும். எப்படி அவங்களுக்கு காலேஜ் வந்துச்சு, அவங்களுக்கு என்ன வருமானம், எம்பி எம்எல்ஏஸ்க்கு என்ன வந்துட்டு அவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்க, சேலரி கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில். அதை வச்சுட்டு நீங்களும் நானும் இப்போ நான் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்துட்டு வந்தேன், ஒரு காலேஜ் கட்ட முடியுமா? நம்மகிட்ட அவ்வளோ பணம் இருக்குதா? இவங்களுக்கு மட்டும் எப்படி பணம் வருது? தொகுதி மேம்பாட்டு கொடுக்கக்கூடிய அனைத்து கோடிகளையும் இவங்க கோடிகள் ஆக்கிடுறாங்க. அப்போது இந்த டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் காமராஜருக்கு பிறகு, காமராஜர் ஐயா ஆட்சி வந்து தமிழகத்தில் அவர் வந்துட்டு ஒரு சுயநலம் இல்லாதவர். தன்னுடைய தாய்க்கு கூட ஒரு பைப்பு போட்டாங்களா, அதை பிடுங்கி போட்டாராம்.
அதனால் அந்த மாதிரி ஒரு ஆட்சி கொடுத்தவர் அவர். ஒன்பது வருஷம் ஜெயிலில் இருந்தார் இந்த சுதந்திரத்திற்காக. அன்றைக்கு ஒன்பதரை ஆண்டு ஆட்சி நடத்துகிற போகும்போது அவர் சாகும்போது ஒரு நாலு சட்டையும் வாடகை வீட்டில் இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சிஎம் தான் நம்ம நாட்டுக்கு தேவை. இன்றைக்கு வந்து அறுபத்தேழுக்கு பிறகு ஆண்டவர்கள் எல்லாமே தங்களுடைய சுயநலமாக தான் இருந்து இந்த மக்களை வந்துட்டு இன்றைக்கி டாஸ்மாக் போன்ற அந்த குடியை குடிக்க வச்சு மக்களை அடிமையாக்கி இன்றைக்கு வந்துட்டு எல்லாத்தையும் நான் ஓசியில் கொடுக்குறேன்ட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் படித்த இளைஞர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாமலேயே அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் ஒரு மாற்றம் வேணும். ஒரு ஒரு யாராவது மக்களுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, நான் வீட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு வேலை கொடுக்குறேன், அதே மாதிரி வந்துட்டு இந்த வாரிசு அரசியல் இருக்கக்கூடாது, அதே மாதிரி வந்துட்டு இன்றைக்கி வந்து ஊழலே இருக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்லும்பொழுது அது சந்தோஷமாக தான் இருக்குது. ஒரு இளைஞர் அவர் தன்னுடைய அவ்வளோ பெரிய வருமானத்தை விட்டுட்டு மக்கள் பணி செய்ய வராரு. நிச்சயமாக அவர் புகழ் அவருக்கு போதும், அவருக்கு பணமும் போதும். ஆனாலும் அவர் இந்த மக்களுக்காக நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ஆட்சி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு மக்கள் நம்புகிறாங்க, நானும் நம்புகிறேன். ஆனால் நிச்சயமாக வந்து இன்றைக்கி டிஎம்கே கவர்மெண்ட்லாம் அவர் சொல்கிற மாதிரி அவர்கள் தான் ஆட்சியாளர். பர்மனெண்ட்டாக தாத்தா அப்பா பேரன் அதே மந்திரி தான் இருக்காங்க, அவங்க தான் முதலமைச்சர், அவங்க தான் எம்பிஸ், அவங்க தான் எம்எல்ஏஸு, வேறு மாற்று முகமே கிடையாது. அப்போது அந்த கட்சியில் யாருமே இல்லையா? அந்த கட்சியில் யாருமே தொண்டர்கள் இல்லையா? அந்த கட்சிக்காக உழைத்தவர்கள், உயிர் விட்டவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ ஏன் இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க? இன்றைக்கி காங்கிரஸ்லேயும் அப்படி தான். தமிழக காங்கிரஸில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியல் தான். அப்பா எம்பி அல்லது எம்எல்ஏ, உடனே மகா அவர் எங்கே இருக்கானே தெரியாது, அவரை கொண்டாந்து எம்பி எம்எல்ஏ. மிச்சம் மீதி வந்துட்டு யாராவது சீட்டு இருந்தால் வேணா யாருக்காச்சும், அதுவும் ரெக்கமெண்டேஷனில் சிபாரிசில், அங்கே உழைக்கிறவங்களுக்கு கூட கிடையாது, அந்த கட்சிக்காக உழைச்சவங்களுக்கு கூட சீட் கொடுக்கறது கிடையாது. யாராவது சிபாரிசு, இப்போ டெல்லியில் யாராவது ஆள் தெரியுமா, அங்கே போய் இவங்களை தெரியுமா அவங்கள தெரியுமான்னு பிடிச்சி சீட்டு வாங்கிட்டு வராங்க. அப்போ சீட்டு கொடுத்தவங்களுக்கு தான் அவங்க விசுவாசமாக இருக்காங்க. இன்றைக்கி கூட்டணி கட்சிக்காரங்க எந்த கேள்வியும் கேட்கறதே கிடையாது. இப்போ எல்லாருமே டிஎம்கே தான், எல்லா கூட்டணி கட்சியும். அவங்க அந்த சிஎம் என்ன சொல்கிறாரோ, அவர் தேர்தல் அறிக்கையில் சொல்லக்கூடியது எதை நிறைவேற்றினால் நிறைவேற்ற விட்டாலும் இவங்க கேட்கறது கிடையாது, நிறைவேற்றாவிட்டாலும் இவங்க கேட்கறதே கிடையாது. அப்படியே அந்த சிஎம் என்ன சொல்கிறாரோ, அந்த டிஎம்கே என்ன சொல்தோ அதோடு தான் பயணிக்கிறாங்க எல்லாரும். இவங்க மக்களுக்காக வேலை செய்கிறதே கிடையாது. ஓட்டு வாங்கின மக்களுக்காக இவங்க எதுவுமே, ஏன்னா மக்கள் கேட்க மாட்டாங்க. இவங்க ஏய் இவங்க தேர்தல் அறிக்கையில் கொடுத்தெல்லாம் அவங்க கேஸ் போட்டால் கேட்க போகிறாங்க கிடையாது. மக்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அன்னைக்கு ஒரு நாளுக்கு இவங்க பணம் கொடுக்குறாங்களா, எத்தனாயிரம் கொடுக்குறாங்க, இவங்க என்ன சர்க்குலேட் பண்ணுறாங்க, அதை வாங்கிட்டு விசுவாசமாக ஓட்டு போட்டுறாங்க, அவ்வளோதான். மித்தபடி இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன மக்கள் நல பணி பண்ணுறாங்க, என்ன திட்டங்கள் நடக்குது, எவ்வளோ பணம் இவங்களுக்கு அலாட் ஆகுது, எவ்வளோ வரி பணத்தில் இவங்க வந்துட்டு மக்கள் திட்டத்தை நிறைவேற்றுறாங்க, அதெல்லாம் தெரியவே தெரியாது மக்களுக்கு. இவங்க வச்சு தான் சட்டம். இவங்க பினாமி நேமில் வைப்பாங்க, இவங்க நிலம் வாங்குவாங்க, ஐ ஐநூறு காணி ஆயிரம் காணி நிலம் இருக்கும், கல்லூரி இருக்கும், இவங்களுக்கு எல்லாமே இருக்கும். அவங்களும் அவங்க குடும்பத்தார் மட்டும்தான் அந்த பவர்ஸ் என்ஜாய் பண்ணுறாங்க. இது மக்களாட்சியே கிடையாது, இது மன்னர் ஆட்சி தான். அதனால் இவங்க சொல்கிறாங்களே தவிர இது ஜனநாயகம்னு சொல்லிட்டு, ஜனநாயகம் வந்து ஓட்டு போடுற அன்றைக்கி தான் இவங்க வெளியில் வந்து ஜனங்களை பார்த்து கும்பிடு போட்டுட்டு காலில் விழுந்து புரண்டு காலில் விழுந்து ஓட்டு வாங்குறது. ஆனால் இவங்க அதுக்கும் பிறகு மக்களை திரும்பி பார்க்குறதும் கிடையாது, அவங்கள பார்க்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அந்த மாதிரி ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்கிறோம். அதில் புதுசாக யாராவது வரட்டும், படித்தவர்கள் வரட்டும், பண்புள்ளவர்கள் வரட்டும், மறுபடியும் காமராஜர் போன்று இந்த மக்களுக்காக சுயநலமில்லாத ஒரு ஆட்சி கொடுப்பவர்கள் இந்த ஆட்சியாளர்களாக வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கு தாத்தா போயிட்டு தகப்பன் அப்பா வந்து இன்றைக்கி பேரனுடைய ஆட்சி வந்துருச்சு. ஆனால் அவங்க குடும்பம் தான் இன்றைக்கி சிஎம்மாக இருக்காங்க, வேறு யாருமே இல்லை அந்த கட்சியில். அதனால் இளைஞர்களாகிய நீங்கள்லாம் ஒரு மாற்றம் தேவைப்படுதுன்னு பார்க்கும்பொழுது ஒரு இளைஞர்களுக்கு இன்றைக்கி புதுசாக ஒரு வரவருக்கு ஓட்டு போட்டு அவரை என்கரேஜ் பண்ணி அவரை வந்துட்டு என்ன நம்மளோட குறைகள்லாம் இருக்குது, இந்த நாட்டுக்காக என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்ம கேட்கணும், கேள்வி கேட்கணும். நம்ம கேள்வி கேட்காம இருக்கிறனால தான் அவங்க வந்துட்டு இஷ்டம் போல் மக்களுக்கு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். மக்களோட வரி பணத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் அவங்க என்ஜாய் பண்ணுறாங்களே தவிர இன்றைக்கி மக்கள் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி விஜய் மாதிரி ஆட்கள் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இளைஞர்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஃபஸ்ட்டு அரசியலுக்கு வரணும். ஒரு வீட்டிலேருந்து ஒருத்தர் அரசியலுக்கு வரணும். நம்ம நாட்டில் என்ன நடக்குது, நம்முடைய உரிமைகள் என்ன அப்படின்னு தெரியணும்னு சொன்னால் படித்த இளைஞர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஃபஸ்ட்டு அரசியலுக்கு வரணும். நீங்கள் கேள்வி கேட்கணும், நீங்கள் நாட்டு மக்களுக்கு என்ன செய்யணும்னு நீங்கள் முடிவு பண்ணணும். அதனால் இப்படிப்பட்ட நாம் கேள்வி கேட்காமல் ஊமையாக படித்தவர்கள் இல்லாமல் பண்புள்ளவர்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய அரசியலில் தான் இப்படிப்பட்ட பயங்கரவாதிகளும் தீவிரவாதிகளும் கொடூரமானவர்களும் மக்களை பற்றி சிந்திக்காத ஆட்சியாளர்களும் இருக்கிறாங்க. இன்றைக்கு தீவிரவாதியை போயிட்டு சிஎம் கட்டி பிடிச்சி டீ கொடுக்குறாரு பேரறிவாளனை. அதே மாதிரி இன்றைக்கி ராகுல் தலைவரும் போய் தீவிரவாதியை கட்டி பிடிச்சி இன்றைக்கி கோட்ஸே வந்து பிஜேபி கும்பிட்றாங்கன்னா காங்கிரஸ் வந்து எல்டிடி கும்பிட்றாங்க. இது எவ்வளோ கேவலமானது. ஒரு தண்டனைக்குரிய ஒரு கொலையாளி, ஒரு கொலை குற்றவாளி, தூக்கு தண்டனை கைதி, அவங்கள போய் இவங்க கட்டி பிடிக்கிறாங்கன்னு சொன்னால் இன்றைக்கி எனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. எதுக்கு? இன்றைக்கி எல்டிடி நான் கேட்கும்பொழுது கொலையாளிக்கு எதிர்ப்பாக சாட்சி சொல்லும்போது அவனை விடுதலை செய்யக்கூடாதுன்னு சொல்லும்பொழுது உன்னை கொலை பண்ணிவிட நீ வாயை திறக்காதங்கிறாங்க. அப்போ ஒரு சிஎம் ஒரு கொலையாளியை கட்டி பிடிக்கும்போது இன்றைக்கி வந்துட்டு ஒரு தந்தை எழுந்த ஒரு பிரதமரை கொலை கொன்றவளை கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லும்பொழுது நான் போய் பேச முடியாது. பாதிக்கப்பட்ட நான் கையை கொடுத்து இன்றைக்கு கொலை செய்யப்பட்ட குடும்பத்தில் இருக்கிறவங்க பேச முடியாது. அப்போ ஏழையின் கண்ணீர் கூறிய வாழ். இன்னைக்கு பாருங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் பேசவே முடியல. அவங்களுக்கு நீதி கிடையாது, சட்டம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு வலுவற்றவர்கள், பணம் இல்லாதவர்கள், பாமரர்கள், இவங்க கொலை பண்ணாதான் தூக்கு தண்டனையா? சட்டம் அப்படி சொல்லுதா? இன்னைக்கு வந்துட்டு ஒரு விஐபி கொண்டவளுக்கு ஒரு விஐபி ட்ரீட்மெண்ட். இன்னைக்கு அந்த நளினியை தெரியாத மீடியாவே கிடையாது, மக்களே கிடையாது. ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள், அதில் கொலை செய்யப்பட்ட ஒன்பது போலீஸாரோட பேரும் தெரியாது, குடும்பமும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, எந்த கட்சிக்காரங்களுக்கும் தெரியாது. ஆனால் எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து அவங்க முப்பத்தி மூணு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டாங்க, விடுதலை செய்யணும் போராடுறாங்க. எவ்வளோ பெரிய வெட்கக்கேடான இந்த தமிழகத்தில் வாழ்கிறோம், எவ்வளோ பெரிய அசிங்கமான அரசியல் கட்சிகள் இருக்குது. ஒரு மனசாட்சி இல்லாத தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு எல்டிடி நம்ம பிரதமரை கொல்றான், அவளை விடுதலை செய்யணும் அத்தனை கட்சிக்காரங்களும் போராடுறாங்க.
ஆனால் பாதிக்கப்பட்ட உன் tamil மக்களுக்கு, உன்னை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற மக்களுக்கு போராடுறதுக்கு துப்பு இல்லாத ஒரு அரசியல்வாதிங்க. இவங்களெல்லாம் பார்த்து எப்படி மரியாதை வரும் நமக்கு? இவங்க எங்களையே பாதிக்கப்பட்டவங்களே பார்க்கல, இந்த மக்களை எப்படி பார்க்க போகிறாங்க? எல்லாம் சுயநலவாதிகள், எல்லாம் வேஷம், வெளி வேஷம். விஜய் சொன்ன மாதிரி முகமூடி தான். கொள்ளையடிப்பவர்களும் வரி பணத்தில் சுருட்டுறதும் தான் பதவி ஆசை வெறி கொண்டு நிற்கிறதும் பண ஆசை வெறி கொண்டு நிற்கிறதும் இந்த மக்களை பற்றி சிந்திக்காத ஒரு ஆட்சியாளர்களும் தான் இந்த தமிழகத்தில் இருக்காங்களே தவிர, காமராஜர் ஆட்சிக்கு பிறகு மக்களை பற்றி கவலைப்படாத, மக்களை மதுவில் மயங்க வைத்து மதி மயங்க வைத்து அவர்களை குடிகாரங்களாக மாற்றி இன்றைக்கு ரேஷன் அரிசி கொடுக்குறேன், இன்றைக்கி விவசாயம் போச்சு, இன்றைக்கி வந்துட்டு மக்களோட உழைப்பு போச்சு, இந்த இளைஞர்கள் படிச்சுட்டு அவங்க காலேஜில் பணம் வாங்கிடுறாங்க, படிக்க வைக்கிறாங்க, வெளியில் வந்து வேலை வாய்ப்பு கிடையாது, ஸ்விக்கிலையும் சொமேட்டோலையும் சோறு தூக்க வச்சிடுறாங்க. இன்றைக்கி அந்த வேலை தான் பண்ணிகிட்டு இருக்கு. இவங்க பண்ணுறதெல்லாம் காலேஜ் கட்டி அவங்க படிப்புக்கு பணம் வாங்கிக்கிறாங்க, வரி பணத்தை சுருட்டிக்கிறாங்க, யாரை பற்றியும் கவலை கிடையாது இவங்களுக்கு. காமராஜர் ஆட்சி மறுபடியும் வரணும், காமராஜரை போன்ற ஒருத்தர் வரணும். இன்றைக்கி காமராஜர் படம் போட்டு இன்றைக்கி சமத்துவம் சமூக நீதி அதை கொண்டு வந்த ஐயா அம்பேத்கர் படத்தை போட்டு இன்னைக்கு அவர் என்ன சொல்கிறார், பெரியார் படத்தை போட்டுட்டு நான் கடவுள் மறுப்பு மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன், நான் அவருடைய கொள்கையை ஒத்துக்கிறேன், ஆனால் எல்லாரும் அவங்களுக்கு பிடித்த கடவுளை வணங்கலாம் அப்படின்னு சொல்கிறார். தவிர அது அதுலேயும் அவர் வந்துட்டு கடவுள் பக்தி எல்லாருக்கும் இருக்கணும்னு தான் சொல்கிறார். அவங்கவுங்க மதத்தில் அவங்கவுங்க சாமியை நீங்கள் கும்பிடணும்னு தான் சொல்கிறார். அதே மாதிரி அஞ்சலை அம்மாளா இன்னைக்கு என்ன ஒருத்தர் அவங்க வேலு நாச்சியாரா, அவங்க எல்லாரையும் கொண்டாந்து போட்டு பெண்களுக்கும் சம உரிமை இருக்குது, பெண்களும் வீராங்கனைகளாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் இந்த இந்த நாட்டுக்காக பாடுபட்ட, சுதந்திரத்துக்காக பாடுபட்ட எல்லா வீரர்கள் வீராங்கனைகளையும் எல்லா வந்து சுயநலமற்ற ஆட்சியாளர்களையும் அவர் போட்டு படத்தில் போட்டு இவங்க தான் இவங்களுடைய வழியில் தான் நான் பின்பற்றி நான் ஆட்சி செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந் அதனால் நம்ம அவர் அவரை நம்பி நம்ம ஓட்டு போடலாம். ஒரு வாட்டி அவருக்கு வந்துட்டு நம்ம ஒரு சான்ஸ் கொடுப்போம். அவர் வந்து நல்லாட்சி கொடுத்தாருன்னா, இப்போ சிஎம் எம்ஜிஆர் நிரந்தர சிஎம்மாக இருந்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு ஒன்பதரை வருஷம் காமராஜர் ஐயா இருந்தாங்க. ஆனால் மித்த கட்சிக்காரங்க தோற்கடித்தாங்க. இன்றைக்கி டிஎம்கே ஏன் வீழ்த்த முடியலன்னா அவங்க ஆலமரம் மாதிரி இருக்காங்கன்னா அவங்கள சூழ்ந்தவங்க தான் அந்த ஆட்சியில் இருக்காங்க. எம்பி எம்எல்ஏஸ் அவங்க உறவுக்காரங்கள் தான், அவங்க கட்டுக்கோப்பாக வச்சுருக்காங்க அந்த கட்சியை. அதே மாதிரி யார் மினிஸ்டரோ தொடர்ந்து அவர் தான் மினிஸ்டர். அப்பா காலத்துலேயும் அவர் தான் மினிஸ்டர், பையன் காலத்துலேயும் அவர் தான், பேரங்காலத்துலேயும் அவர் தான், அவர் தான் எம்பி, அவர் தான் எம்எல்ஏ. அதனால் அவங்க ஒரு கட்டுக்கோப்பாக இருக்காங்க. அதனால் அவங்கள தோற்கடிக்க முடியல. அவங்க வெளியாட்கள் அதில் ஒரு சேர்த்துக்கிறதே இல்லை அந்த விளையாட்டில். அதனால தான் வந்துட்டு அவங்க ஸ்ட்ராங்காக இருந்துட்டு தமிழக மக்களை ஏமாற்றிட்டே இருக்காங்க. அதை தான் சொல்கிறார் விஜய், வாரிசு அரசியல். இப்போ ஏடிஎம்கேல ஆள் கிடையாது, வாரிசு கிடையாது, காங்கிரஸ்லேயும் வாரிசு கிடையாது. அதனால தான் இன்றைக்கி காங்கிரஸும் இங்கே இங்கே ஸ்டாண்ட் பண்ண முடியல. ஈவன் சென்ட்ரலில் கூட வாரிசுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம Nehru ஐயா இறந்த பிறகு இந்திரா அம்மா வந்தாங்க உடனடியாக. அதுக்கு பிறகு அவங்கள சுட்டு கொன்ன பிறகு வேறு யாருமே இல்லை. டக்குன்னு அந்த பொசிஷன் எடுக்கிறதுக்காக நம்ம நம்ம தலைவர் ராஜீவ்காந்தி ஐயாவை வந்தாங்க, அவங்களையும் கொன்னுட்டாங்க. அதுக்கு பிறகு மன்மோகன் சிங் ஐயா, பி வி நரசிம்மராவ் ஐயா எல்லாருமே வந்துட்டாங்க. அதை வந்து வாரிசுன்னு கூட சொல்ல மாட்டோம். ஆனால் தமிழக காங்கிரஸில் நான் பார்த்த வரையும் வாரிசு அரசியல் தான் ஃபுல்லாக, எம்பிஸ் எம்எல்ஏஸ் ஃபுல்லாக. மிச்சம் மீதி சீட்டு இருந்தால் அவங்களுக்கு போக ஒன் ஆர் டூக்கு சிபாரிசில் கொடுக்குறாங்களே தவிர இங்கே உழைப்பவர்களுக்கெல்லாம் மரியாதையே கிடையாது. காமராஜர் ஆட்சியும் கிடையாது. எல்லாருமே சொத்து வழக்கில் ஈவன் ப சிதம்பரம் ஐயாலாம் ஜெயிலுக்கு தான் போயிட்டு வந்தார் திகாருக்கு. அதனால் காமராஜர்னு சொல்கிற அளவுக்கு இந்த காங்கிரஸ் இப்போ கிடையாது. அதனால் நான் காங்கிரஸ் விட்டு வெளியில் வரேன்.
Thank you ma'am.
நன்றி, வணக்கம்.